Welcome to Mithu's Arogya samayal. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே டேஸ்டான சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பம்கின்ல வந்துட்டு Halwa வந்து செய்ய போகிறோங்க. நெய்பர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க செடியில் தான் வந்து இந்த பூசணிக்காய் வந்து வந்துருந்துச்சு. அவங்க தான் கொடுத்து எனக்கு Halwa வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த ரெசிபி வந்து நம்ம இன்னைக்கு ட்ரை பண்ண போகிறோம். ஒரு பூசணி வந்து ஒரு முழு பூசணிக்காய் வந்துட்டு இந்த மாதிரி இந்த விதையெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டு தோலையும் எடுத்துட்டு கேரட்டு பீட்ரூட் வந்து சீவோம் இல்லையா, அந்த மாதிரி சீவிட்டு எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த வெண்பூசணி வந்து மேக்ஸிமம் வந்து திருஷ்டிக்காயாக தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் வந்துட்டு நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்குங்க. நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறையான எண்ணங்கள் போயிட்டு நேர்மறையான எண்ணங்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதுக்காக தான் வந்து இந்த திருஷ்டிக்காயாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதில் இருக்கிற சத்துலாம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து இதை சாப்பிட மிஸ் பண்ண மாட்டாங்க. ஜூஸாக எடுத்துக்கிட்டோம்னா இன்னுமுமே வெறும் வயிற்றுல காலையில் ஜூஸாக எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து இந்த காயில் வந்து நமக்கு கிடைக்குங்க. ஒரு கடாயில் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருந்த பூசணிக்காயை வந்து சேர்த்துக்கலாங்க. ஓரளவுக்கு வந்து தண்ணியை வந்து புழிஞ்சிட்டு தான் வந்து சேர்த்துருக்கேன். ஆனாலும் காய் வேக வேக தண்ணி வந்துகிட்டே இருந்துச்சுங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து காய் நல்லா வெந்துருச்சு, ஆனால் தண்ணி சுண்டவே இல்லை. அப்புறம் தண்ணி வந்து நான் தனியாக எடுத்துக்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் காயை வேக வைக்கும்போதே தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு வேக வச்சுக்கோங்க. சர்க்கரை சேர்க்கும்போது அப்புறம் மறுபடியும் தண்ணி வரும். அப்புறம் இன்னும் நிறைய ந ஒரு டைம் வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க. இன்னும் டைம் தண்ணி சுண்டி அது வெந்து வரத்துக்கு இன்னும் டைம் எடுத்துக்கும். அதனால் காய் ஃபஸ்ட்டு நம்ம வேக வைக்கும் போதே காய் நல்லா புழிஞ்சிட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். ஹல்வாவோட கலருக்காக வந்து கொஞ்சம் குங்குமப்பூ வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் வந்து கொஞ்சமாக சுடுதண்ணி வந்து சேர்த்துட்டு நம்ம ரெடியாக வச்சுருக்கலாம். காய் வந்து ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் குங்குமப்பூ இல்லைன்னா கூட பரவாயில்ல, மஞ்சள் வந்து சேர்த்துக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்குங்க. ஆனால் கலருக்காக வேறு எந்த கலர் பொடியும் வந்து தயவு செஞ்சு சேர்க்காதீங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த பூசணிக்காய் தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாங்க. இதில் அவ்வளோ சத்து வந்து இருக்குது. இதுலேயே கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அப்படியே குடிக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த ட்ரிங்கை வந்து வெறும் வயிற்றுல மார்னிங்கில் வந்து காயை அப்படியே அரைச்சி ஒவ்வொரு டம்ளர் டெய்லி வந்து எடுத்துக்கிட்டோம்னா நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. இந்த காயில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. விட்டமின் சி வந்து இருக்குது, பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம், இரும்பு சத்து, முக்கியமாக வந்து நீர் சத்தும் நார் சத்தும் அந்த காயில் வந்து அதிகமாகவே இருக்குங்க.
இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த குங்குமப்பூ வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. காய் வந்து நல்லாவே வெந்துடுச்சு. ஆனால் தண்ணி வந்து அதிகமாக இருந்ததுனால நான் கொஞ்சம் தண்ணி வந்து எடுத்துட்டேங்க. காய் வந்து பாருங்கள் ரொம்பவே நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தூக்கலாக வந்து நெய் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால நெய் நான் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டேன். ஆனால் இந்த காய்க்கு வந்து அதிகமாக வந்து நெய் தேவைப்படாதுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் பிடிக்குமோ, எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. காய் வந்து நான் அரைப்படியில் வந்து அளவு எடுத்துக்கிட்டேங்க. அஞ்சு படிக்கு வந்து அந்த காய் வந்து வந்தது. அதே படியில் வந்துட்டு ஒன்றரை படிக்கு வந்து ஒயிட் சுகரை வந்து சேர்த்துருக்கேங்க. வெள்ளை சர்க்கரை வந்து ஒரு ஒன்றரை படிக்கு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து நல்லா தண்ணி விடுங்க. நல்லா வந்து வேக விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வேக விட்டுக்கலாங்க. அந்த சர்க்கரை வந்து நல்லாவே கரைஞ்சிருச்சுங்க. காய் கூட வந்து நல்லா வெந்து வரணும். நான் வந்து ஒரு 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 மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேங்க. அந்த காய் நல்லா சுருண்டு வரணும், அந்த நெய் அந்த Halwa பதத்துக்கு வந்து நல்லா திரண்டு வரணும் அப்படின்றதுக்காக நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தேங்க. இப்போ வந்து முந்திரி வறுத்து சேர்த்துக்கலாம். நான் தேவையான அளவுக்கு வந்து நெய், எந்த அளவுக்கு நெய் வேணுமோ அந்த அளவுக்கு சே சேர்த்திக்கோங்க. முந்திரி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அதை நல்லா வறுத்துட்டு இப்போ நம்ம வெந்துட்டுருக்க ஹல்வாவோட நம்ம சேர்த்துக்கலாங்க. முந்திரி வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஹல்வாவில் வந்து சேர்த்துக்கணுங்க. இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வந்துட்டு நம்ம ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. இது ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். Halwa பதத்துக்கு வந்து இனிமேல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு ஒன் ஹவர் வந்து நான் கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தேன். நல்லா சுருண்டு வர வரலும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். நம்ம நெய் அந்த காய் எல்லாமே வந்து நல்லா திரண்டு வரணுங்க. இந்த மாதிரி வராமல் நல்லா வந்து அந்த ஒட்டாமல் அப்படியே ஒன்றா திரண்டு வர வரலும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து அந்த Halwa டேஸ்ட்டு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். காய் வந்து அதிகமான அளவில் எடுத்துக்கிட்டதுனால நான் கிண்டி அந்த வெந்து வர்றதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சுங்க. சப்போஸ் நீங்கள் வந்து பாதி அளவு தான் எடுத்துருக்கீங்கன்னா சீக்கிரமாகவே வந்து திரண்டு வந்துடும். அந்த Halwa பதத்துக்கு வந்து நல்லா திரண்டு வர வரலும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க, ஒட்டாமல் வரணும்.
அவ்வளோதாங்க, சூப்பரான Halwa வந்து சூப்பராக வந்து இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ வந்து எப்படி வந்து ஒட்டாமல் வந்திருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான ஒரு Halwa வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மிதுஸ் ஆரோக்கிய சமையலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை வந்து ஆளுன்னு கொடுத்துட்டு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உடனே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Thanks for வாட்சிங்.